இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
முதல்ல யார் சார் இந்த பாபா ராம்தேவ்? எப்படி வந்து ஆன்மீகத்துக்கு வந்தார், என்ன பண்ணாரு, அவர் என்ன மோசடி பண்ணாரு, ஏன் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாரு என்கின்ற விவரத்தை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
பாபா ராம்தேவ் அவர்களுடைய இயற்பெயர், அதாவது அவர் வந்து சன்னியாசம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய பேர் வந்து ராம் கிஷன் யாதவ். நைன்டீன் நைன்டி டூல இருந்து பாத்தீங்கன்னா பாபா ராம்தேவ் அவர்கள் படிப்படியா பிரபலமாக ஆகுறாரு. அப்படி பிரபலமாகும் பொழுது ஆச்சாரிய பாலகிருஷ்ணன் அவர்கள் ஆயுர்வேதிக் ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து அவர் வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு ப்ராடக்ட்ஸை வந்து ஃபார்முலேட் பண்ணணும்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறுல பதாஞ்சலி அப்படிங்கிற நிறுவனத்தை தொடங்குறாங்க. அதோட சிஇஓவா ஆச்சாரிய பாலகிருஷ்ணன் இருக்காரு, அதோட ஃபேஸா பாபா ராம்தேவ் இருக்காரு.
பாபா ராம்தேவ்
Patanjali Indian brand, make in India நம்ம ஃபீலிங் இருக்கு. மூணாவது தரமா இருந்தா கண்டிப்பா எல்லாருமே வாங்கியிருப்பாங்க, நீங்க நான் கூட வாங்கி யூஸ் பண்ணுவோம்.
வாங்கியிருப்பாங்க. ஆமா,
கேம்பெயின் மட்டும்தான் இந்தியனைஸ்டா இருந்ததே தவிர ப்ராடக்ட்ஸோட குவாலிட்டி வந்து அப் டு the mark இல்லைங்கிற அப்சர்வேஷன் ஒரு ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கிட்ட இருந்து வரும்பொழுது மக்களே வந்து யூஸ் பண்ணாம போயிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல திடீர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோவிட் வந்தது.
குறிப்பா உத்தரகாண்ட்ல தான் உங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு வந்து பிஜேபி கவர்மெண்ட் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் பாபா ராம்தேவ் மேல வைக்கிறாங்களே சார்.
இது பிஜேபி கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணாங்களா பண்ணலையான்றதை விட இன்னைக்கு பாபா ராம்தேவ் அவர்கள் பதாஞ்சலி வந்து ப்ராடக்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண வேணாம்னு இன்னும் கோர்ட்டை எப்பயுமே சொல்லல. கோர்ட் அது மாதிரி சொல்லவும் மாட்டாங்க. பட் கோர்ட் பொறுத்த வரைக்கும் நீங்க மிஸ்லீடிங் கேம்பெயினை ரன் பண்ணாதீங்க. ஏன்னா பதாஞ்சலிக்கு வந்து மிஸ்லீடிங் கேம்பெயின் ரன் பண்ணக்கூடிய அந்த ட்ரெண்டை பார்த்துருக்காங்க.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சார், ஹைகோர்ட்ல சமீப காலமாக ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட வழக்கு என்பது பாபா ராம்தேவ் வழக்கு. அதாவது மக்களுடைய நம்பிக்கையை ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கிறாங்க. அதாவது கோவிட் காலத்துல ஒரு பொய்யான அறிவியலுக்கு புறம்பான விளம்பரங்களை கொடுத்து மக்களை ஏமாத்தி அதன் மூலமாக பணம் சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டின் பேர்ல கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. பலமுறை நீதிமன்றத்துல பாபா ராம்தேவ், அதுக்கு அப்புறம் அவர் சார்ந்த அந்த பதஞ்சலி நிறுவனம் கூட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அந்த மன்னிப்பையெல்லாம் சுப்ரீம் கோர்ட் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், நீங்கள் வந்து அஃபிடவிட் கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எங்களுக்கு அஃபிடவிட் வரதுக்கு முன்னாடி மீடியா வந்து நியூஸ் நியூஸ் வந்துடுது, ஸோ இந்த மன்னிப்பெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், நீங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் நீங்கள் வந்து விளம்பரம் கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் சுப்ரீம் கோர்ட் மிக கடுமையாக பாபா ராம்தேவையும் அவர் சம்பந்தப்பட்ட பதஞ்சலி நிறுவனத்தையும் மிக கடுமையாக சாடி இருக்காங்க. குறிப்பாக இந்த வழக்கு, இந்த மன்னிப்பு அதையெல்லாம் தாண்டி முதல்ல யார் சார் இந்த பாபா ராம்தேவ்? பாபா ராம்தேவ் எப்படி வந்து ஆன்மீகத்துக்கு வந்தார், என்ன பண்ணாரு, அவர் என்ன மோசடி பண்ணார், ஏன் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனார் என்கின்ற விவரத்தை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
டெஃபினட்டா தாமரை. பாபா ராம்தேவ் அவர்களுடைய இயற்பெயர், அதாவது அவர் வந்து சன்னியாசம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய பேர் வந்து ராம் கிஷன் யாதவ்.
ம்
ராம் கிஷன் யாதவ், அதான் ரா பாபா ராம்தேவ் அப்படின்ற இப்போ சஃபிக்ஸ் பாபா அப்படின்னு ஆட் ஆயிருக்கு.
ம்
ஸோ ராம் கிஷன் யாதவ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஹரியானால வந்து பிறந்திருக்காரு. அங்கே ஒரு கிராமத்தில் வந்து படிச்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ படிச்சுட்டு இருக்க டைம்ல வந்து அந்த நார்மல் எஜுகேஷனை விட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு அந்த பீரியட்ல அதான் ஸ்கூல் எஜுகேஷன் அண்டர்கோ பண்ணியிருக்காரு. ஸோ ரியலைஸ் பண்ணிட்டு, இல்லை இல்லை நார்மல் எஜுகேஷன் வேணாம்னு சொல்லி ரியலைஸ் பண்ணிட்டு அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய ஒரு வேத பாடசாலையில் போய் ஜாயின் பண்ணி வேதங்கள்லாம் கற்றுக்கிட்டு அங்கே வந்து தொடர்பில் வந்தவர் தான் ஆச்சாரியா பாலகிருஷ்ணன். ஸோ அவங்க ரெண்டு பேருமே கிளாஸ்மேட்டு. பட் பாபா ராம்தேவ் அவர்கள் சப்சிக்வெண்ட்டாக அந்த வேத பாடசாலையில் படிச்சுட்டு இன்னொரு ஒரு வேத பாடசாலை வந்து போயிட்டு அங்கே யோகா வந்து கற்றுக்கிறார். யோகாலேயே வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனில் வந்து கற்றுக்கிறாரு. அங்கேயே வந்து சன்னியாசமும் வாங்கிக்கிறார். ஆனால் பாலகிருஷ்ணன் அவர்கள், ஆச்சாரியா பாலகிருஷ்ணன் அவர்கள் சன்னியாசம் எடுத்துக்காம அவர் அந்த வேதம் அந்த விஷயம்லாம் கற்றுக்கிட்டு அவர் வந்து ஒரு பாதையில் டிராவல் பண்ணுறாரு. இப்படி பண்ணிட்டு இருக்கும் பொழுது இவர் வந்து பாபா ராம்தேவ் அவர்கள் தயானந்த சரஸ்வதி அவர்களுடைய அந்த டெக்ஸ்ட், ரிலீஜியஸ் டெக்ஸ்ட், ஆரிய சமாஜுடைய விஷயங்களை படித்து இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற குட் இன்டென்ஷன் இருந்தது. அந்த இன்டென்ஷன்ஸை வந்து இந்தியா முழுக்க வந்து யோகா கிளாஸஸ் ஆரம்பி பண்ணணுங்கிற விஷன் அவருக்கு இருந்தது. அதனால வந்து என்ன பண்ணாருன்னா கிராமப்புறங்களில் போயிட்டு யோகா கிளாஸஸ் நடத்தி, அப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இந்த சவன்பிராஷ் அப்படிங்கிறது ஒரு ஆயுர்வேதிக் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா டாபர் சவன்பிராஷ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. பட் டாபர் மட்டும் சவன்பிராஷ்க்கு வந்து ரைட்ஸ் கிடையாது. சவன்பிராஷ்ங்கிறது வந்து ஆயுர்வேதிக்கில் ஒரு ஒரு சப்ளிமெண்ட் அது. அந்த அந்த விஷயத்தை வந்து யோகாவோட சேர்ந்து ப்ரொமோட் பண்ணாரு பாபா ராம்தேவ் அவர்கள். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அந்த ஆயுர்வேதிக் ஆஸ்பெக்ட்ஸை வந்து நைன்டீன் நைன்டி டூல இருந்து பார்த்தீங்கன்னா பாபா ராம்தேவ் அவர்கள் படிப்படியாக பிரபலமாக ஆகிறாரு. அப்படி பிரபலமாகும் பொழுது பாலகிருஷ்ணன், ஆச்சாரிய பாலகிருஷ்ணன் அவர்கள் ஆயுர்வேதிக் ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து அவர் வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு ப்ராடக்ட்ஸை வந்து ஃபார்முலேட் பண்ணணும்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பதாஞ்சலி அப்படிங்கிற நிறுவனத்தை தொடங்குறாங்க. அதோட சிஇஓவா ஆச்சாரிய பாலகிருஷ்ணன் இருக்காரு, அதோட ஃபேஸா பாபா ராம்தேவ் இருக்காரு.
Baba Ramdev.
இப்படி இருக்கும் பொழுது பாபா ராம்தேவுடைய யோகா ரெவல்யூஷன் இந்தியா ஃபுல்லா போய் சேர்றதுக்கு, இந்தியாவோட நார்த்ல, ஏன்னா சவுத்துல அவ்வளோ ஃபேமஸ் ஆகல, இங்கன்னா ஈஷா மாதிரி மையங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது யோகாக்கு.
எஸ்,
ஈஷா மையம், அதுக்கப்புறம் ஸ்கை யோகா, வேதாந்த மகரிஷி, இதெல்லாம் வந்து இங்கே ஃபேமஸாக இருந்ததுனால அவருடைய யோகா பயிற்சிகள் வந்து நார்த்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ்.
எஸ்பெஷலி உத்தரப்பிரதேஷ், அதுக்கப்புறம் ஹரியானா, ஹரித்வார் ஏரியாஸில், அப்புறம் வாரணாசியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. காரணம் வந்து அவருடைய கனெக்ட். அந்த கனெக்ட் எப்படி கொண்டு வந்தாருன்னா, அப்போ வந்து ஆன்மீக சேனல் ஒன்று இருந்தது, டிவியில டிவியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யோகா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சது வந்து பாபா ராம்தேவ் தான்.
எஸ்.
டெஃபினட்டா அந்த கிரெடிட் அவருக்கு போகணும். அந்த யோகா வந்து பயன்படுத்தி அந்த யோகாவை வந்து ஒரு ஃபேஸாக வச்சுக்கிட்டு பாபா ராம்தேவ் சோஷியல் மூமெண்ட்டும் இன்வால்வ் ஆனார். அந்த சோஷியல் மூமெண்ட் வந்து அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் கிரண் பேடி மேடம், அவங்கெல்லாம் வந்து அந்த மூமெண்ட்டு ஆன்டி கரப்ஷன் மூமெண்ட்டை கொண்டு வரும்பொழுது நீங்களே பார்த்துருங்க, ஸ்டூடெண்ட் அந்த against corruption, S A C movement, இதெல்லாம் வந்து பரவலாக இருந்த பீரியட்.
கிரண் பேடி,
அந்த பீரியடில் அவர் இன்வால்வ் பண்ணி பிளாக் மணிக்கு அகேன்ஸ்டாக ஃபைட் பண்ணோம் அப்படிங்கிற அந்த இனிஷியேட்டிவ் எடுக்கும் பொழுது எவன்ச்சுவலா பாரதிய ஜனதா பார்ட்டியோட அவர் அலைன் ஆகிற ஆரம்பிச்சாரு. So he became a most powerful person. Indian Express நடத்தின சர்வேல செவன்டி எயித் மோ மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சனா பாபா ராம்தேவ் உருவானார். ஸோ இப்படி ஒரு ஃபேஸ் அவர் கிடைச்ச உடனே ஆச்சாரிய பாலகிருஷ்ணன் நடத்தி வந்த ஆயுர்வேத பதாஞ்சலியை வந்து ஃபேமஸ் பண்ற ஒரு ஃபேஸா, ஒரு பிராண்ட் அம்பாசிடரா பாபா ராம்தேவ் வரார்.
பதஞ்சலி, பாபா ராம்தேவ் இருக்கார்.
ஸோ இப்போ இந்த ஆயுர்வேதிக் ப்ரொமோட் பண்றது வந்து தவறுன்னு யாருமே சொல்லலை. ஆல்டர்னேட் மெடிசன்ஸு நீங்க தமிழ்நாட்டில் வந்து சித்த மருத்துவம் எடுத்துக்கோங்க, இல்லை வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆயுர்வேதிக்கா இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரிவென்டிவ்க்கும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை யாருமே இல்லைன்னு சொல்லலை. பட்டு ஒரு மெடிசன் வந்து இன்னொரு மெடிசனுக்கு மாற்று அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே சொல்ல முடியாது.
ஆமாம்.
இப்போ சித்த மருத்துவம் ஆயுர்வேதிக் அகேன்ஸ்ட்டு, ஆயுர்வேதிக் வந்து சித்த மருத்துவம் அகேன்ஸ்ட்டு, ஆயுர்வேதமும் சித்த சித்த மருத்துவமும் அலோபதிக் அகேன்ஸ்ட் அப்படின்னு வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது காரணம் என்ன? இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன்னா இதுக்கு வந்து வெஸ்டர்ன் ஆஸ்பெக்ட்லாம் கொண்டு வராங்க, அது வேற, அது செகண்டரி, அது உண்மையும் கிடையாது, அதை வந்து டிஸ்கஸ் பண்ணவும் கூடாது. இன்னைக்கு வந்து உடல்நிலை ஒரு மனி ஒரு மனிதர் பிரச்சனைன்னு வந்தா எந்த மெடிசன் மேட்டர் கிடையாது, அவருக்கு உடல்நிலை சரியாகணும், அதுக்கு உடனே ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆவாரு.
சரியாகணும். ம்.
இல்ல ப்ரிவென்டிவா இருக்கணும்னாக்கா ஆயுர்வேதிக் எடு எடுத்துப்பாரு, இல்ல சித்த மருத்துவம் எடுத்துப்பாரு. எந்த மருந்து வேணா எடுத்துக்கக்கூடிய இண்டிபெண்ட் தாட்ல தான் ஒரு மனிதர் இருக்கணும்.
ஆமாம்.
ஆனா ஆயுர்வேதம் வந்து அலோபதிக்கு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்றதோ, இல்லாட்டி இது கம்ப்ளீட்டா ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்ற ப்ரொமோட் பண்றதோ கண்டிப்பா வந்து ஏற்கத்தக்க விஷயம் கிடையாது.
Okay okay.
So medicine ஃபீல்டில் சயின்டிஃபிக் இன்வென்ஷன்ஸு வரக்கூடிய விஷயங்களை இவ்வளோ பெரிய நிறுவனங்கள் வச்சு டாக்டர்ஸ் வராங்க, டாக்டர்ஸ் வந்து படித்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சு வராங்கன்னாக்க every medicine cannot compete, it can only complement alternate medicines ஆகும். அதுவும் ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்ல பெரிய பெரிய யோக குருக்களே உடம்பு உடல்நிலை சரியாத பொழுது அலோபதி ஹாஸ்பிட்டல் தான் போறாங்க.
அலோபதி ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறாங்க.
ஸோ அதனால வந்து அவங்களும் எங்கேயுமே வந்து இல்ல இல்ல ஆயுர்வேதிக் தான் பண்ணணும்னு சொல்லி என்னைக்குமே அவங்க சொன்னதும் கிடையாது சொன்னதும் கிடையாது.
ஸ்டப்பனா நிக்கல. எஸ்.
இன்ஃபேக்ட் சத்குரு அவர்கள் ரீசெண்டாக வந்து உடல்நிலை சரியில்லாமல் அட்மிட் ஆயிருந்தார். அவருடைய பழைய பதிவுகள் எடுத்து நிறைய பேர் ப பகிர்ந்திருந்தாங்க. அதில் அவர் கிளியரா சொல்றாரு, நீங்க அலோபதிக் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஆனா நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க, அதுக்கு ப்ரிவென்டிவ் அந்த அந்த ஹீலிங் ப்ராசஸ்ல இது ஒரு சப்ளிமெண்டா இருக்கணுன்றதான் அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ ஆனா இந்த இடத்துல எங்க மாறுபட்டாங்க ஆச்சாரிய பாலகிருஷ்ணனும் பதாஞ்சலி அண்ட் பாபா ராம்தேவ்னா, கோவிடை வந்து ஒரு வாய்ப்பா பயன்படுத்த ஆரம்பிட்டாங்க பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
பதாஞ்சலி பயன்படுத்திக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்லாம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேக் இந்தியா திட்டத்தை வந்து பிரபலப்படுத்தும் பொழுது பதாஞ்சலி வந்து ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்டா இருக்கிறதுனால அந்த மேக் இன் இந்தியா கேம்பெயினை எடுத்து பதாஞ்சலி வந்து ஒரு இந்தியா ப்ராடக்ட் போது நீங்களும் நானும் என்ன சொல்லுவோம் நினைப்போம், ஓகே ஆல்ரெடி வந்து வெளிநாட்டு கம்பெனி தான் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் நடத்துறாங்க, அவங்க வந்து பணத்துக்காக நடத்துறாங்க, ஆனா நம்ம நாட்டுல யாரோ ஒருத்தர் தொடங்கியிருக்காரு, நம்ம வாங்கணும் தான் நம்ம நினைப்போம்.
யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
அது தவறே கிடையாது. ஆனா அதோடைய குவாலிட்டி, அதோடைய ப்ரொமோஷன் ஆஸ்பெக்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. ஸோ சப்ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட்டை ப்ரொமோ சப்ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட் கூட நம்ம ஃபர்ஸ்ட் நம்பலை. நம்ம எல்லாருமே என்ன நினைச்சோம், நல்ல ப்ராடக்டாக தான் இருக்கும்.
மே நல்ல ப்ராடக்ட், ஆனால் அதில் குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்குது. குறிப்பாக அந்த இந்தியன் ஆர்மியில் அவங்க கேன்டீனில் வந்து பதஞ்சலி ப்ராடக்ட் நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க இந்தியன் ஆர்மியே போனாங்க.
ஆ கரெக்டு, அவங்களுக்கு கரெக்டான அப்சர்வேஷன்.
அந்த அளவுக்கு தரம் மோசமாக இருக்குன்னு
ரெண்டாவது வந்து ஆம்லா ஜூஸ் எல்லாம் வந்து இது பண்ணும்போது அது வந்து சப்ஸ்டாண்டர்டாக இருந்ததுக்கான பல இண்டிகேஷன். இன்ஃபேக்ட் எல்லாருமே எப்போ யூஸ் பண்ணியிருப்பாங்க, Patanjali Indian brand, make in India நம்ம ஃபீலிங் இருக்கு. மூணாவது தரமா இருந்தா கண்டிப்பா எல்லாருமே வாங்கியிருப்பாங்க, நீங்க நான் கூட வாங்கி யூஸ் பண்ணுவோம், அது யாருமே இல்லை.
வாங்கியிருப்பாங்க. ஆமாம்,
பட் கேம்பெயின் மட்டும்தான் இந்தியனைஸ்டா இருந்ததே தவிர ப்ராடக்ட்ஸோட குவாலிட்டி வந்து அப் டு the mark இல்லைங்கிற அப்சர்வேஷன் ஒரு ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கிட்ட இருந்து வரும்பொழுது மக்களே வந்து ஸ்டா யூஸ் பண்ணாம போயிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல திடீர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோவிட் வந்தது. ஸோ கோவிட் வந்தோடனே மக்கள் வந்து ஒரே கன்ஃபியூஷன் இருக்காங்க, இங்கிலீஷ் மெடிசன் வரல, கோவிட்ல வந்து லாக்டவுன் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா இனிஷியலா கோவிட் ஸ்டார்ட் ஆனோன்னு என்ன சொன்னாங்க, சாம்பிராணி புகை போடுங்க, வெயில் வந்தா கோவிட் போயிடும், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க.
எஸ், ஆமாம்,
இனிஷியல் டைம்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டில மார்ச் மாசம் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ண உடனே நம்மளே அதெல்லாம் உண்மையா இருக்கும்னு சொல்லி நம்மளும் பண்ண தான் ஆரம்பிச்சோம்.
டுவெண்ட்டி, ஆமாம்,
க்ளீனா வச்சுக்கிறது இம்பார்ட்டன்ட் தான், சானிடைசேஷன்ன்ற ப்ராசஸ் வேற, சாம்பிராணி புகை போடுறது வேற.
எஸ்,
பட் அந்த டைம்ல வந்து யாருக்குமே தெரியல என்ன பண்ணணும்னு, நெய்தர் மெடிக்கல் ஃபீல்டு என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ அந்த டைம்ல என்ன பண்றாங்க, கொரோனில் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட் கொண்டு வந்து இதுதான் ஒரே ஆல்டர்னேட்டிவ் கோவிடுக்கு அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்ண அந்த கேம்பெயின் தான் இன்னைக்கு சர்ச்சையா அமைஞ்சிருக்கு
ஓகே. பாபா ராம்தேவ் அவர்களுக்கு
பதாஞ்சலிக்கும் பாபா ராம்தேவுக்கும் ஆச்சாரிய பாலகிருஷ்ணனுக்கும்.
கோவிட் டைம்ல ஒரு கிட்டு ஒன்று கொடுத்தாங்க. அதை வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து எல்லா மேகசின்ஸோடைய ஃப்ரண்ட் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுத்தா மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க. அதுவே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. அங்கே அங்கே என்ன சார் நடந்திருக்கு அந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும், இந்த கோவிட் கிட்ட பொறுத்த வரைக்கும்?
பாத்தீங்கன்னா தாமரை, ரெண்டா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதுல பதாஞ்சலி ஆயுர்வேதம் அந்த நிறுவனம் வந்து என்ன பண்ணாங்க, கோரோனில் அப்படின்னு சொல்லி கோவிட் நைன்டீனுக்கு அதுதான் ரிலீஃபு, அலோபதி மெடிசன்ஸ்ல வந்து ரிலீஃப் இருந்தால் அலோபதி டாக்டர்ஸே வந்து எப்படி வந்து கோவிடுக்கு வந்து அவங்களே வந்து விக்டிம் ஆவாங்க அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு கேம்பெயினை, மார்க்கெட்டிங் கேம்பெயினை ரன் பண்ணும்போது இது வந்து கிரிமினல் கேஸாக ஃபைல் பண்ணப்படுது. பாபா ராம்தேவ் மேலேயும் அதுக்கப்புறம் பாலகிருஷ்ணர் அவர்கள் மேலேயும் ஃபைல் பண்ணப்படுது.
ஆச்சாரியா பாலகிருஷ்ணன்
இந்த ஃபைல் பண்ணதுக்கு வந்து கவர்மெண்ட்டும் வந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து இம்ப்ளீட் போகிறாங்க.
ஒரு இம்ப்ளீடா போறாங்க.
அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போன நவம்பர் வந்து இனிமே இந்த மாதிரி கேம்பெயின் ரன் பண்ணாதீங்கன்னு ஆர்டரும் பாஸ் பண்ணிடுறாங்க.
ம்
ஆர்டர் பாஸ் பண்ணியும் அதை ஃபாலோ பண்ணலன்னாக்க, இப்போ சுப்ரீம் கோர்ட் தானே, அபெக்ஸ் கோர்ட் தானே ஹையஸ்ட் இந்த judiciary.
எஸ், பாடி
In fact I would say Supreme Court is above legislative and executive, judiciary தான். அதுவும் அபெக்ஸ் கோர்ட் கொடுத்த ஆர்டர். அப்போ இமீடியட்டா எல்லா மார்க்கெட்டிங் கேம்பெயினும் சீஸ் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் கேம்பெயின் எதுக்காக அது சொல்றாங்க?
க்ளோஸ் பண்ணியிருக்கணும்.
உங்க ப்ராடக்ட் விற்கணும், விற்க வேணாம்னு சொல்லலையே அவங்க. பதாஞ்சலி ஆயுர்வேத ப்ராடக்ட்டை விற்க வேணாம்னு சொல்லலை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல ஆயுர்வேதிக் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் பிராண்ட் பண்ணி வெளிநாட்டுல கூட எடுத்துட்டு போயிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பெனிஃபிட்டை யாரும் கொஸ்டின் பண்ணல. ஆனா அந்த கேம்பெயின் ஆகப்பட்டது ஒரு கொரில்லா மார்க்கெட்டிங். கொரில்லா மார்க்கெட்டிங்னா என்னன்னா, அலோபதி வேஸ்ட், ஆயுர்வேதம் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாதுங்கிற அந்த அந்த ஆஸ்பெக்ட் அப்சர்வேஷனை நீங்க பண்ணக்கூடாதுன்னு கொடுத்த ஆர்டரை ஒபே பண்ணிருக்கணுமா வேணாமா?
ம்
ஒபே பண்ணாததுனால சப்சிக்வெண்டா வந்து கண்டெம்ட் பெட்டிஷன் வந்து பாபா பாபா ராம்தேவ் மேலையும் பாலகிருஷ்ணன் மேலையும் வருது.
ஃபைல் பண்றாங்க
இது கோவிட் நைன்டீன் சார்ந்த அந்த மெடிசன் வந்து கோரோனில் அப்படிங்கிற அந்த மெடி ஆ கிட்டு அதை சார்ந்து இருக்கக்கூடிய சர்ச்சை தான் அது.
கிட்ட.
ஸோ அதனால இன்னைக்கு பாபா ராம்தேவர்கள் பதாஞ்சலி வந்து ப்ராடக்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண வேணாம்னு இன்னும் கோர்ட்டை எப்பயுமே சொல்லலை. கோர்ட் அது மாதிரி சொல்லவும் மாட்டாங்க. பட் கோர்ட் பொறுத்த வரைக்கும் நீங்க மிஸ்லீடிங் கேம்பெயினை ரன் பண்ணாதீங்க.
ஓகே,
ஏன்னா பதாஞ்சலிக்கு வந்து மிஸ்லீடிங் கேம்பெயின் ரன் பண்ணக்கூடிய அந்த ட்ரெண்டை பார்த்துருக்காங்க. அது மக்களையும் பாதிக்குது அப்படிங்கிற அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால தான்
கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடி அளவுக்கு சம்பாதிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ டூ ஃபிஃப்டி க்ரோஸ் வந்து ரிப்போர்ட் ரிப்போர்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு டாக்ஸ் எக்ஸாம் ஸ்டேட்டஸும் இருக்கு. டாக்ஸ் எக்ஸாம் ஸ்டேட்டஸ்னா இது வந்து ஒரு ட்ரஸ்ட் ஆப்ரேட் ஆகிறதுனாலையும் ஒரு அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இன்கம் டேக்ஸ் அப்ளேட் ட்ரிபுனல் வந்து Delhi bench tax exemption status கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே,
பதாஞ்சலி யோக யோக பீட் அதுக்கு வந்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பெனிஃபிட் வந்து ஆயுர்வேதிக்ல என்ஜாய் பண்ணாலும் மிஸ்லீடிங் கேம்பெயின் பண்ணாம ப்ராடக்ட்ஸ் வந்து ஓவர் பீரியட் ஆஃப் டைம் வந்து ப்ரிவென்டிவ் கேர்லாம் அவங்க ப்ரிவென்ஷனுக்கு தேவையான அந்த மடி தேவையான ஒரு ப்ராடக்டாக ப்ரொமோட் பண்ணிட்டு போகலாம்.
குறிப்பா உத்தரகாண்ட்ல தான் அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு வந்து பிஜேபி கவர்மெண்ட் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் பாபா ராம்தேவ் மேல வைக்கிறாங்களே இது.
இது பிஜேபி கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணாங்களா பண்ணலையான்றதை விட பாபா ராம்தேவ் அவர்கள் இந்து மதத்தை ரெப்ரசன்ட் பண்ற ஐடியால தான் இருக்காரு.
ஓகே
அப்போ எவென்ச்சுவலா ஹிந்துவிசம் அப்படிங்கிற ஆஸ்பெக்டுக்கு பிஜேபி நிற்கும் பொழுது பாபா ராம்தேவும் அதே ஆஸ்பெக்டை வந்து அவர் ரெப்ரசன்ட் பண்றதுனால அப்படின்ற ஒரு பர்செப்ஷன் தான் இருக்கு. பட் அதர்வைஸ் இன்னைக்கு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனா இருக்கட்டும், ஏன் ஸ்டேட் ஸ்டேட் லைசன்சிங் அத்தாரிட்டியே வந்து பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
நீங்க சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா பார்ட்டி ஆளக்கூடிய மாநிலத்திலேயே இருக்கக்கூடிய ஸ்டேட் லெவல் லைசன்சிங் அத்தாரிட்டி இருக்காங்களே, எஸ்எல்ஏஸ், அதாவது ஆயுர்வேதிக், அவங்களே சில இதுக்கான எக்ஸப்ஷன்ஸையும் சொல்லியிருக்காங்க, பண்ணக்கூடாதுங்கிற அந்த அப்சர்வேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க பதாஞ்சலிக்கு.
ம்
அப்படின்னும் பொழுது இங்க பிஜேபியோட நீங்க இணைக்கணும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஐடியாலஜி ஆங்கிள் பிஜேபியோட அவருடைய அலைன்மெண்ட் இருக்கலாம். பட் ப்ராடக்ட் வந்து மிஸ்லீடிங்கா இருக்கும் பொழுது அதே அரசாங்கம் தான் அவருக்கு வந்து அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the government நம்மளால பார்க்க முடியுது. கன்சிடரிங் it பாபா ராம்தேவ் அவர்கள் இது சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இனிமே பண்ணாதீங்கன்னு சொல்லியும் பண்ணிருக்கிறது தான் இப்ப இஷ்யூவா ஓடிட்டு இருக்கு.
பண்ணியிருக்காரு, ஓகே.
இப்போ வந்து இல்ல இல்ல அப்பாலஜி வந்து டெண்டர் பண்றதுங்கிறது வந்து எப்படி அக்செப்டபிளா இருக்கும்?
அஃபிடவிட்டும் கொடுத்துருக்காரு, கோர்ட்ல வந்து அவரும் போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதையெல்லாம் ஏன் நீதிமன்றம் ஏத்துக்கவே இல்லை?
ஏன் எடுத்துக்கலன்னா because அந்த அப்பாலஜி ஆகப்பட்டது ஒரு லிப் சர்வீஸா தான் இருக்கு, ஜஸ்ட் வந்து ஒரு பெயர்ல தான் இருக்கு, பெயர் லெவலில் தான் கேட்கிறாரு.
பெயர் லெவலில் கேட்டிருக்காரு.
அதுக்கப்புறம் ரெண்டாவது அஃபிடேவிட், அந்த அஃபிடேவிட் ரிஜெக்ட் ஆச்சா, ரெண்டாவது அஃபிடேவிட் வந்து மார்ச் மாசம் வந்து தாக்கல் பண்றாங்க, அதாவது ஏப்ரல் மாசம்.
ஓகே
ரெண்டாவது அஃபிடேவிட் என்ன நடந்ததுன்னா மார்ச் முப்பதாம் தேதி அஃபிடேவிட் ஸ்வோன் இன் பண்ணியிருக்காங்க. ஆனா முப்பத்தோராம் தேதி அஃபிடேவிட் என்ன ஸ்வோன் பண்ணிருக்காங்க, ஃபிளைட் டிக்கெட், அதாவது வெளிநாடு போறதா ஒரு ஒரு அஃபிடேவிட் ஸ்வோன் இன் பண்ணிட்டு முப்பத்தி ஓராம் தேதி தான் டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ அந்த அஃபிடேவிட் எடுத்து போய் போகும் போடும் பொழுது டெஃபினட்டா சுப்ரீம் கோர்ட் பார்ப்பாங்களா மாட்டாங்களா? ஏன்னா கோர்ட் ப்ரொசீஜர்ஸ் ப்ரொசீஜர்ஸ்ங்கிறது வந்து பப்ளிக் தாமரை. ஸோ அங்கே அஃபிடேவிட் ஸ்வோன் இன் பண்ணது முப்பதாம் தேதி, அதுல வந்து நாங்கள் வெளிநாடு போனோம்னு சொல்றது வந்து முப்பதாம் தேதி, அதுக்கான டிக்கெட்ஸ் இருக்குன்னு சொல்றது முப்பதாம் தேதி, ஆனா டிக்கெட் போட்டிருக்கிறது முப்பத்தோராம் தேதி.
ஆமா,
அப்போ அந்த அஃபிடேவிட் எப்படி எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஸோ அது மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட் கேட்கறது என்ன, ஒரு ஒரு ஹியரிங்க்கும் பிசிக்கல் பிரசன்ஸ், அவங்க யாரு பர்சனல் அப்பியரன்ஸ் இருக்கணும், அங்க வந்து பிசிக்கலா பிரசன்டா இருக்கணும், பர்சனல் அப்பியரன்ஸ் இருக்கணும், பாபா ராம்தேவும் ஆச்சாரிய பாலகிருஷ்ணன் சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து டைரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
பாபா ராம்தேவ்
அப்படின்னும் பொழுது there is no question of not following the law. Just because ayurvedic institution நடத்துறதுனாலயோ நீங்க வந்து அப்பாலஜி டெண்டர் பண்றதுனாலயோ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ஸை ஒபே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது வந்து apology is not a solution for not obeying இல்ல. அதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு வந்து அப்சர்வேஷன்ஸா கண்டினியூஸா வந்து அஃபிடேவிட் வந்து அவங்களும் தவறுகள் பண்ணிட்டு இருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
யாரு அஃபிடேவிடும் உண்மையாலே வெளிநாட்டு டிராவல் இருந்திருந்தால் பர்சனல் அப்பியரன்ஸ் வர முடியலன்னாக்க முன்னாடியே டிக்கெட் போட்டு அதுக்கேற்ற அஃபிடேவிட் வந்து ஸ்வோன் இன் பண்ணிருக்கணும்ல. ஆனா ஸ்வோன் இன் பண்ணிட்டு டிக்கெட் போட்டா அப்ப பர்சனல் அப்பியரன்ஸை வந்து அவாய்ட் பண்றதுக்காக தான்ன்றதை வந்து எல்லாரையும் புரிஞ்சுக்க முடியுது. அதனால வந்து இந்த அஃபிடேவிட்டை கண்டினியூஸா வந்து பாபா ராம்தேவ் போட்டாலும் அவருடைய பர்சனல் அப்பியரன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கிளியரா சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது வந்து தவறு மேல தவறு வந்து பதாஞ்சலி ஆயுர்வேதா வந்து பண்றதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இங்க யாருமே வந்து பதாஞ்சலி ஆயுர்வேதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லல.
ம்
தரமான பொருளை ப்ரொடியூஸ் பண்ணுங்க, அதுல இருக்கக்கூடிய சயின்ஸ், சயின்டிஃபிக் அலோபதியும் சயின்டிஃபிக் ஆஸ்பெக்ட்ல தான் நடக்குது, அதே தளத்துல தான் நடக்குது. நீங்க ஆயுர்வேதிக்கே சப்போர்ட் பண்றவங்க பாத்தீங்கன்னாலும் அவங்க பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய மெடிசன் அலோபதி எடுத்துப்பாங்க. ஏன்னா கியூர் is important.
S,
அல்டிமேட்டா ஒரு மனிதருக்கு கியூர் தான், குணமாகணும், அவ்வளவுதான்.
குணமாகணும்.
நீங்க ஆயுர்வேதமா இருக்கலாம், அது சித்த மருத்துவமா இருக்கலாம், இல்ல வந்து வேற ஏதாவது ஆல்டர்னேட் மெடிசன்ஸா இருக்கலாம், இல்ல அலோபதிக் மெடிசன்ஸா இருக்கலாம், டசன்ட் மேட்டர். பட் கியூருங்கிற ஆஸ்பெக்ட் வரும்பொழுது அந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாது.
ஓகே.
ஒரு மெடிசன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, இப்ப கூட நம்ம பேசும் பொழுது ஆயுர்வேதம் வந்து அகைன்ஸ்டா பேசுறோம். நம்ம ஆயுர்வேதத்துல இருக்கக்கூடிய நன்மைகளை எடுத்துக்கணும்.
ம்
ஆனா ஆயுர்வேதம் வந்து அலோபதிக்கு ரீப்ளேஸ்மெண்ட், ஆயுர்வேதம் வந்து அலோபதி நடக்கக்கூடிய சர்ஜரிக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு மிஸ்லீடிங் கேம்பெயின் கொடுக்க கூடாதுன்னு தான் சொல்றோம்.
அப்படின்னு வந்து ஓகே
இதுல இருக்க நன்மைகள், இதுல இருக்கக்கூடிய பிளஸ் அண்ட் மைனஸ் கண்டிப்பா மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே
ஆயுர்வேதத்துல இருக்கக்கூடிய ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்ஸும் மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு மெடிசன் இருக்கக்கூடிய, அது சித்த மருத்துவமா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது மெடிக்கல், ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா டிபெட்டியன் மெடிசன் கூட இருக்கு. டிபெட்டியன் மெடிசன் வந்து அலோபதிக் ஆல்டர்னேட்டிவ்னு சொன்னா யாராவது வந்து ஒத்துப்பாங்களா? ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய அந்த இருக்கக்கூடிய அந்த ட்ரெடிஷ்னல் ஆஸ்பெக்ட்ஸை ரீப்ளேஸ்மெண்ட்டாக சொல்ல முடியாது சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு.
ஓகே
ஸோ சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்டும் முக்கியம், ட்ரெடிஷ்னல் மெடிசன்ஸும் வந்து அதில் இருக்கக்கூடிய ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்ஸும் முக்கியம்.
ஓகே.
அதனால வந்து பதாஞ்சலி பொறுத்த வரைக்கும் இந்த மிஸ்லீடிங் கேம்பெயின் சர்ச்சையிலிருந்து இன்னும் என்ன என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸ் வருது, இல்லை என்ன மாதிரியான அப்சர்வேஷன்ஸ் வருது, இது சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த பதாஞ்சலி ஆயுர்வேதிக் மேல இருக்கக்கூடியது வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டாக வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும் தாமரை.
சமீப காலமாக சுப்ரீம் கோர்ட் ரொம்ப மிக நுட்பமான கவனிச்ச கேஸ் தான் பாபா ராம்தேவ் கேஸ் தான். ரொம்ப அளவுக்கு மிக கடுமையான சஜஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேஸை பற்றி விளக்கியமைக்கு ரொம்ப நன்றி சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சத்யகுமார் சார்.
நன்றி தாமரை.